காஞ்சிபுரம் மடம் தெருவில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கடையை அகற்றிய மாநகராட்சி நிர்வாகம். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கடைகள், வீடுகள் உள்ளிட்ட பல இடங்களை மாநகராட்சி நிர்வாகம் அகற்றி மீட்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மடம் தெருவில் சுமார் நானூறு சதுர அடி அளவில் மழைநீர் கால்வாய் ஆக்கிரமித்து கடை ஒன்று செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் ஆக்கிரமித்து செயல்பட்டு வரும் கடையை அகற்ற கோரி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மாநகராட்சி அறிக்கையை வழங்கியது. இன்று மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மடம் தெருவில் ஆக்கிரமித்து வைத்துள்ள தனியாருக்கு சொந்தமான கடையை ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு போலீசார் உதவியுடன் ஆக்கிரமிப்பு பகுதிகளை முழுவதுமாக அகற்றப்பட்டு உள்ளது. இதனால் அப்பகுதி சிறிது நேரம் பரபரப்புடன் காணப்பட்டது.
வாங்க.